நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சொல்லக் கருதியது ஒன்று உண்டு கேட்கில் தொண்டாய் அடைந்தார் அல்லல் படக்கண்டு பின் என் கொடுத்தீ அலைகொள் முன்னீர் மல்லல் திரை சங்கம் நித்திலம் கொண்டு வம்பக்கரைக்கே ஒல்லை திரை கொணர்ந்து எற்று ஒற்றியூர் உரை உத்தமனே. ஏ ஒற்றியூர் உரை உத்தமனே. ஏ ஏ ஏ. மாடம் மலிந்து ஓங்கிய மயிலாப்பூர் கபாலீஸ்வரத்து இறைவனை வழிபட்டு அதன் பின்பு உழவார் படையாளியாகிய திருநாவுக்கரசு சுவாமிகள் கடற்கரை ஓரமாகவே சென்று திருவொற்றியூர் மாநகரை அடைந்தார் என்று பெரிய புராணம் குறிப்பிடுகின்றது. அங்கு நமது கருவாதனையை எல்லாம் தவிர்க்கக்கூடிய பரம்பொருளை, எழுத்தறியும் பெருமானை, ஆதிபுரீஸ்வரனாக திகழக்கூடிய சங்கரனை தொழுது வணங்கி நிலமிசை பலமுறை விழுந்தெழுந்து கண்ணீர் ததும்ப பல பதிகங்களை பாடினாராம். வண்டோங்கு செங்கமலை என்று எடுத்த திருத்தாண்டகத்தை பாடினார் என்கிறார் சேக்கிழார் சுவாமிகள்.
அவர் அப்படி தங்கியிருந்த காலத்தில் பாடிய பதியங்களை எல்லாம் குறிப்பிடும் பொழுது சேக்கிழார் சுவாமிகள் உளங்கொள் திருவிருத்தங்கள் என்கிறார். நமது உள்ளத்தை வசீகரிக்கக்கூடிய, உள்ளத்தை நிறைவிக்கக்கூடிய, உள்ளத்தை பக்தியினால் நிரம்பச் செய்யக்கூடிய திருவிருத்தங்களை அவர் பாடி அருளினாராம். ஓங்கு திருக்குறுந்தொகைகளெல்லாம் பாடினாராம். அந்த திருவிருத்தத்துக்கும் திருக்குறுந்தைக்கும் குறுந்தொகைக்கும் கொடுக்கக்கூடிய அடைமொழிகள் அற்புதமாக இருக்கின்றன. பிறகு களங்கொள் திரு நேரிசைகளையும் பாடினாராம். இப்படி உளங்கொள் ஓங்கு களங்கொள் பதியங்களை எல்லாம் பாடினார் என்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். அந்த எழுத்தறியும் பெருமானை, மறைகளையெல்லாம் தந்தருடைய பெருமானை எழுதா மறையினால் இவ்வாறு பாடினார். எழுதா மறையாவது வேதம்தான் இருந்தாலும் அந்த வேதத்தை அப்படியே தமிழாக்கி தந்தாராம். தமிழ் வேதம் தந்த பெருமான் நாவுக்கரசர் மாத்திரமல்ல, திருஞானசம்பந்தமூர்த்திகளும் அப்படித்தான், சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அப்படித்தான். இவர்கள் எல்லாரும் நமக்கு வேத சாரமாக அருளியவைதான் திரு நமது திருமுறைகள். தேவாரம் வேதசாதம் சாரம் என்றே ஒரு புத்தகம் நெடுநாட்கள் முன்பு வெளியிடப்பட்டிருந்தது. அதை அன்பர்கள் படித்திருக்கலாம். அப்படி வேதத்தினுடைய உட்பொருளை அப்படியே நமக்கு எளிமையாக தரக்கூடியவை திருமுறைகள். இந்த ஒற்றியூர் உரை உத்தமனை பாடிய அந்த திருவிருத்தத்தில் ஒன்றைத்தான் நமது இந்த துவக்கத்தில் சிந்தித்தோம். அதில் கேட்கிறார் பெருமானை பார்த்து, எனக்கு நீண்ட நாட்களாக ஒன்று உன்னிடம் சொல்ல வேண்டும் என்ற ஒரு பேராவல் உண்டு, அதை நீ கேட்க வேண்டும், நீ கேட்டால் அதை சொல்கிறேன். என்ன சொல்ல போகிறேன் தெரியுமா? நாங்கள் எல்லாம் சிவன் கழலுக்கே அடிமை பூண்டவர்களாக இருக்கிறோம், உன்னையன்றி வேறு தெய்வம் இல்லை என்று இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் நாங்கள் சோதனைப்படுவது நியாயமாகுமா? எங்களை எங்களை அல்லல் பட படும்படியாக நீ செய்யலாமா? அதை கண்டு வாழாய் இருக்கலாமா? ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாழாங்கு இருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே என்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர்.
அதே போல நாங்கள் அல்லல் படக்கண்டு பின் என் கொடுத்தி, நாங்கள் எல்லாம் துன்பங்களையெல்லாம் அனுபவித்த பிறகு நீ என்னதான் தரப்போகிறாய் என்று நயம்பட இந்த பெருமானை வினவுகின்றார். அதனால்தான் என்னவோ சேக்கிழார் சுவாமிகளுக்கு இந்த திருவிருத்தங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய மனம் கவர்ந்த திருவிருத்தங்களாகத்தான் இருக்கின்றன. அப்படி திருவொற்றியூர் பெருமானை தரிசிக்கும் பொழுது ஒரு நகைச்சுவையையும் நமக்கு வழங்குகின்றார். இன்று யாராவது அரைக்கண் உள்ளவர்கள் யாராவது இருக்கிறார்களா? நமக்கு தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. ஆனால் இந்த பெருமானோ முக்கண் மூர்த்தி என்றெல்லாம் சொல்கிறோமே ஒழிய உண்மையில் பார்த்தால் ஒன்றரை கண்ணன் தானே இவன். ஒரு பாகத்தை அம்பாளுக்கு கொடுத்து விட்டான். அந்த இடது கண் அவளுக்கு உரியதாக போய்விட்டது. வலது கண் வேண்டுமானால் இவனுடையது. நெற்றியில் இருக்கக்கூடிய கண்ணோ பாதி கண் இவனுடையது, பாதி கண் அவளுடையது. ஆக இவனுக்கு ஒரு ஒன்றரை கண் தானே நியாயமாக இருப்பதாக சொல்ல வேண்டும். ஆனால் உலகத்தவர்கள் முக்கண்ணன் என்று அல்லவா சொல்கிறார்கள். இந்த அற்புதமான ஒரு கற்பனை நயம் நயம் இதுதான் நயம் என்றால் என்ன என்றால், இதை போல பாடல்களை எல்லாம் படித்து அதன் பொருளை மனதில் வாங்கி கொண்டு அதனை திரும்ப திரும்ப அசை போடுவதிருக்கிறதே, அதில் வரக்கூடிய பேரானந்தம் வேறு எதிலுமே இல்லை. நீ என்றைக்கு இந்த மலைமகளுக்கு ஒரு பாகத்தை கொடுத்து விட்டாயோ அப்பொழுது நீ ஒன்றரை கண்ணன் ஆகிவிட்டாய். அவளும் ஒன்றரை கண் பெருமாட்டி. அப்படி அன்று அரைக்கண்ணை கொடுத்து விட்டு உமையாளையும் பாகமாக வைத்துக் கொண்டிருக்கிறாயே, இந்த ஒன்றரை கண் உடைய பெருமானை எல்லோரும் வந்து பாருங்கள். ஒன்றரை கண்ணன் கண்டீர் ஒற்றியூர் உரை உத்தவனே என்று அந்த பாடலை சொல்லாமல் இந்த பதிவை நாம் அடுத்த கட்ட கட்டத்திற்கு எடுத்து சொல்வது சரியாகாது. அவ்வளவு நயம் பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு பாடல் அது. அப்படி இந்த திருவொற்றியூர் பெருமானிடத்தில் திருவிருத்தங்கள் பாடினார் என்று சொன்னோம். திருக்குறுந்தொகையும் அருளி இருக்கிறார் என்று சேக்கிழார் சுவாமி சொன்னார். அந்த திருக்குறுந்தொகையும் அதே போலத்தான். ஒற்றியூரும் ஒளிமதி பாம்பினை ஒற்றியூரும் அப்பாம்பும் மதனையே ஒற்றியூர் ஒரு ஒற்றியூர ஒரு சடை வைத்தவன் ஒற்றியூர் தோழ நம்பினை ஓயுமே. இந்த ஒற்றுதல், ஒற்றி என்ற ஒரு சொல் எவ்வளவு சிலம்பாட்டம் ஆடுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அது அவருக்கு உள்ள ஒரு தனி சிறப்பு. இந்த ஒற்றியூரும் இந்த சந்திரன் ஜடாமுடியில் இருக்கும் பொழுது அருகாமையில் இருக்கக்கூடிய பாம்பை ஒற்றி தான் இருக்கும். அந்த பாம்பும் அப்படித்தான் இந்த சந்திரனை அச்சப்படுத்துவதாக நெளிந்து கொண்டிருக்கும், அதன் அருகில் வரும். இப்படிப்பட்ட சடையை வைத்த பெருமான் அவனது ஒற்றியூரை தொழுதால் நம்முடைய வினை ஓயும். இப்படி ஒரு குறுந்தொகை அமைந்திருக்கிறது. அது எதை நினைவுபடுத்துகிறது? பிற்காலத்தில் அவதரித்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இதே தலத்திற்கு வந்த பொழுது இதே பாணியில் ஒரு பாடலை ஒற்றியூர் பெருமான் மீது அருளி செய்திருக்கிறார். அதுவும் குறிஞ்சி பண்ணில் அமைந்திருக்கிறது. ஒற்றியூரும் அறவும் பிறையும் பற்றியூரும் பவள சடையான் ஒற்றியூர் மேல் ஊரல் உரைத்த கற்றுப்பாட கழியும் வினையே. ஏ ஏ ஏ. திருநாவுக்கரசு சுவாமிகள் இதற்கு முன்பாக என்ன சொல்லியிருக்கிறார்? ஒற்றியூர் தோழன் நம்பினை ஓயுமே என்றார். பின்னால் வந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒற்றியூர் மேல் ஊரன் உரைத்த கற்றுப்பாட கழியும் வினையே, வினை நீக்கம் செய்யக்கூடிய தலமாகத்தான் இவரும் வர்ணிக்கின்றார். அதோடல்லாமல் திருநாவுக்கரசு சுவாமிகள் ஏற்கனவே சொன்னது போல ஒற்றியூரும் ஒளிமதி பாம்பினை ஒற்றியூரும் அப்பாம்பும் அதனையே என்று சொன்னார் அல்லவா? அதே சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஒற்றியூரும் அறவும் பிறையும் பற்றி ஊரும் பவளச்சடையான் என்கிறார். அருளாளர்களுடைய கருத்து எவ்வளவு ஒத்து போகிறது என்பதைத்தான் அங்கு கருதும் பொழுது நம்முடைய நெஞ்சம் நிறைவு பெறுகிறது. இதைத்தான் நாம் ஒப்பு நோக்க வேண்டும். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவர்களுடைய கருத்தில் முழுவதுமாக அந்த பரம்பொருளுடைய பெருமைகள் யார் ஒருவர் நமக்கு முன்னால் வழிகாட்டியிருக்கிறார்களோ அதை அவர்கள் பின்னால் வந்தவர்கள் நினைத்து நினைத்து பார்க்கிறார்கள். அதை தன்னுடைய பாணியில் அழகாக பண்புருந்து பாடியிருக்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
அங்கு அவ்வாறு உறையும் பல நாட்களில் அருகாமையில் உள்ள சிவன் சிவாலயங்களுக்கெல்லாம் தரிசிப்பதற்காக சென்று வருகிறார் நமது நாயனார். எங்கும் சென்று இறைஞ்சி, அங்கு அருகாமையில் உள்ள பல சிவாலயங்கள் அவற்றுக்கெல்லாம் சென்றாராம். மீண்டும் திருவொற்றியூருக்கு வந்து விடுவார். மறுநாள் அருகாமையில் உள்ள வேறொரு தலத்திற்கு செல்வார். இப்படி சிவதரிசனம் செல்வதற்காகவும் உழவாரை உழவாரப்படை செய்வதற்காகவும் செல்லாத நாட்களே இல்லை. பின்னர் அங்கிருந்து திருப்பாசூர் என்ற ஒரு திருத்தலத்தை வந்து அடைகின்றார். இந்த திருப்பாசூர் நகர் எய்தி சிந்தையினில் வந்து ஊறும் விருப்பு ஆர்வம் மேற்கொள்ள என்று சேக்கிழார் அதனை சிறப்பிக்கின்றார். இது எதனை நினைவுபடுத்துகிறது என்றால், சிந்திப்பார்வினை தீர்த்திடும் செல்வனார் என்ற திருக்குறுந்தொகை பதிகத்தின் பாடலை நினைவுபடுத்துகிறது. அதே போல இதே திருப்பாசூர் தலத்தில் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த அந்த பதிகத்தில் இறைவன் எப்படி சிந்தை சிந்தையிடையா சிந்தை மீது இருக்கிறான், தலையின் மீது இருக்கிறான் என்று மாலை வந்து வழு வைகும்போது என்னுடைய மனத்தில் வந்து தங்குகின்றான் என்றெல்லாம் சொன்னார் ஞானசம்பந்த பெருமான். அதை சேக்கிழார் சுவாமிகள் நினைவுபடுத்துவது போலவும் தோன்றுகிறது. திருப்பாசூர் நகரீதி சிந்தையில் வந்து ஊறும், அந்த சிந்தையில் வந்து ஊறக்கூடிய அமுது, தேனமுது அந்த சிவபெருமான் பாசூர் வள்ளல், பாசூர் பரஞ்சுடர். இறைவன் எதற்காக அந்த ஆலயத்தில் விற்றிருக்கிறான் என்பதற்கு சேக்கிழார் தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்கின்றார். அது என்ன என்று பார்த்தால், உலகு உய்ய இருப்பாரே, உலகம் உய்ய வேண்டும் என்பதற்காக அந்த எழுந்தருளிக்கிறான். அவ்வளவு கருணை நோக்கத்தோடு திருப்பாசூரில் விற்றிருக்கிறானாம். இப்படி சேக்கிழார் பெருமான் அங்கு அந்த எழுந்தருடைய செய்தியை சொல்லும் பொழுது அந்த இறைவனுடைய பெருமையும் சேர்த்து சொல்கின்றார்.
அப்படி சிந்தை சிவமயமாக்கி விட்டபடியால் அவருடைய சிந்தை எப்படி இருக்கிறது என்பதை இன்னும் சற்று விளக்குகின்றார் சேக்கிழார். அது இன்னும் அருமையாக இருக்கிறது. சிந்தை கரைந்து உருகும் திருக்குறுந்தொகையும் தாண்டகமும் சந்த நிறையும் சந்த நிறை நீரிசை முதல முதலான தமிழ் பாடி எந்தையார் திருவருள் பெற்று ஏகுவார் வாகீசர் என்கின்றார். சிந்தையை கரைக்க வல்ல பதிகங்கள், உருக வல்ல உருக்க உருக்க வல்ல பதிகங்கள் அவையெல்லாம் பாடினாராம். அந்த குறுந்தொகையில் அந்த பாசூர் அடிகளுடைய பெருமையை சொல்லும்பொழுது அந்த எந்த பதிக அந்த பதிகத்தை எப்படி ஆரம்பித்தார் என்று அழகாக சொல்கின்றார். முந்தி மூ வெயில் எய்த முதல்வனார் என எடுத்து இப்படி திரு திருக்குறுந்தொகை பாடியிருக்கிறார். அந்த பாடல் இப்பொழுது நாம் பார்க்கலாம். முந்தி மூவெயில் எய்த முதல்வனார் சிந்திப்பார்வினை தீர்த்திடும் செல்வனார் அந்தி கோந்தனக்கே அருள் செய்தவர் பந்தி செஞ்சடை பாசூரடிகளே. ஏ ஏ. இவ்வாறு இந்த சிந்தித்தாலேயே வினைகள் தீர்ந்துவிடும். சிந்திப்பு அரியன என்கிறார் திருவையாற்றில். அந்த சிந்திப்பது அவ்வளவு எளிது அல்ல. தேவாதி தேவர்களும் சிந்திக்க இயலாத ஒரு பாதங்கள், பொற்பாதங்கள். ஐயாறன் அடித்தளம் அப்படித்தான். அப்படி நம்முடைய நல்வினை பயனாக அந்த பெருமானுடைய அருள் இருந்தால் அந்த பாதகமலங்களை சிந்திக்கக்கூடிய ஒரு பேரருள் நமக்கும் கிட்டும். அப்படி சிந்தித்து விட்டால் அவனுடைய வினைகள் எல்லாம் அக்கணமே அகன்றுவிடும். சிந்திப்பார் வினை தீர்த்துவிடும் செல்வனார் என்கின்றார். அறவே தீர்த்துடுவார். அப்படிப்பட்ட பெருமான் இந்த பாசூரில் இருக்கின்றார். பாசூர் அடிகளாக நமக்கு காட்சியளிக்கின்றார். இந்த மூங்கில் வனமாக அது இருந்ததாம் ஒரு காலத்தில். அந்த மூங்கில் வனத்தில் மூங்கில் அடியில் அந்த பெருமான் வீற்றிருக்கின்றான். இன்றும் அப்படித்தான் வீற்றிருக்கின்றான். அற்புதமான ஒரு சிவாலயம்.
வெற்றியூர் உரை வேதியராவர் நல் ஒற்றியேறு உகந்தேறும் ஒருவனார் நெற்றி கண்ணினார் நீளா நீளரவம் தன்னை பற்றியாட்டுவர் பாசூரடிகளே. ஏ ஏ ஏ. ஒரு அரசனை காப்பதற்காக பெருமான் அங்கு திருவிளையாடல் புரிந்திருக்கிறார். அவன் மீது ஏவிவிட்ட பாம்பினை அடக்கினாராம். பாம்பும் ஆட்டுவர், அரவம் தன்னை பற்றி ஆட்டுவர் பாசூர் அடிகளே என்பது அதற்கு பிரமாணமாக திகழ்கிறது. இவரே பன்னாகாபரணர். பாம்பை அடக்கி அதை ஆபரணமாக பூண்டவர். அதுதான் படர்ந்த நாகத்தர் என்கிறார் இந்த பதிகத்தில். இந்த சிவாலய சிவாலயங்களில் சென்றால் இந்த சிவபெருமானுடைய திருமேனியை சுற்றி அந்த நாகமானது படம் எடுத்து ஆடுவதை பார்க்கிறோம். அது ஆபரணம்தான். அந்த ஆபரணத்தை எப்படி இந்த ஸ்தபதிகள் செய்திருப்பார்கள் என்றால் அழகாக படர்ந்து விளங்கும். இந்த திருமுடி மூடி உயர்ந்து விளங்கக்கூடிய திருமணியை திருமேனியை சுற்றிலும் அந்த ஐந்தலை நாகம் இருப்பதை நாம் இன்று சிவாலயங்களில் பார்க்கின்றோம். அப்படி அந்த பாம்பும் அந்த செஞ்சடையில் வைத்த பெருமானை அதனை பற்றி ஆட்டுவர் என்கிறார் இங்கு அப்பர் பெருமான். இவ்வாறு அந்த திருக்குறுந்தொகை பதிகத்தை குறிப்பிட்ட சேக்கிழார் பெருமான் அங்கு திருத்தாண்டகமும் திருநேரிசையும் பாடினார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த திருநேரிசை, அதாவது திருத்தாண்டகப்பதியும் நமக்கு என்ன ஒரு அருமையான ஒரு கருத்தை, அதாவது எங்கும் காண்பதற்கு அரிதாகிய ஒரு கருத்தை சொல்ல வருகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம்.
அதாவது நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சரித்திரம், திருவானைக்காவில் சிலந்தியும் யானையும் சிவபூஜை செய்ததை நாம் அறிவோம். அதற்கும் ஒரு ஒரு ஞானம் வேண்டும். ஆறறிவற்ற உயிர்கள். அந்த ஞானம் வந்த பிறகு அந்த ஆறு ஆறு அறிவு பெற்ற உயிர்களிலேயே தெளிவு பெறாத, ஞான தெளிவு பெறாத எத்தனையோ பேர் இருக்க, இந்த ஆறறிவற்ற உயிர்கள் ஞான தெளிவு பெற்று அந்த பெருமானை வழிபட்டிருக்கின்றன. இந்த சிலந்தியோ நூலால் பந்தல் போடுகிறது ஆனைக்காண்ணலுடைய சிவலிங்க திருமேனியின் மீது. மேலே இருந்து ஏதாவது சருகுகள் விழக்கூடாது, குப்பைகள் விழக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அந்த பக்தியினுடைய நிலை அப்படி இருந்தது. இதனை கண்ட யானை ஏதோ அசுத்தப்படுத்தி விட்டது என்று நினைத்துவிட்டு அந்த சிலந்தி வலையை அகற்றியதாம். இதனால் வெகுண்ட சிலந்தி அந்த யானையை கடித்து விட்டது. அந்த வலி பொறுக்க முடியாமல் யானை தன் துதுக்கி நிலத்தில் தேய்த்ததாம். சிலந்தி விஷத்தால் பாதிக்கப்பட்ட யானை அங்கேயே மாண்டது. அதன் துதுக்கியில் உள்ள நசுங்கி நசுங்கிய சிலந்தியும் அவ்வாறே மாண்டதாம். அப்பொழுது இந்த யானைக்கு, வெள்ளானைக்கு வீடு பேர் கொடுத்தார், மோட்சம் கொடுத்தார் பெருமான். அதே போல சிலந்திக்கு கொடுக்கவில்லை. சிலந்திக்கு என்ன கொடுத்தார் என்ற செய்தியை நாம் எங்கேயும் காண்பது அரிதாக இருக்கிறது. இந்த ஊர் பதிகத்தில் மாத்திரம் நாம் அதுக்கு விடை காண்கின்றோம், அதனுடைய விளக்கத்தை காண்கின்றோம். அந்த சிலந்திக்கு எவ்வாறு அருள் செய்தார்? சிலந்தியும் ஆனைக்காவில் திருநிழல் பந்தல் செய்து என்று திரு குரு குறுக்கை வீரட்டான பதிகத்தில் பார்த்திருக்கிறோம். அவனை கோச்செங்கணானாக ஆக்கி சோழர் குலத்திற்கே ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு அரசனாக விளக்கி, ஏன் அவ்வளவு சொல்ல வேண்டும், அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராகவே திகழ்கின்றார் என்று கோச்செங்கட் சோழ நாயனார். அந்த அரசர் யானை மீது உள்ள கோபத்தை இந்த பறவையிலும் காட்டினாராம். எவ்வாறு காட்டினார்? அந்த யானை ஏறாத படிகள் உடைய ஒரு சன்னதிகளை எழுப்பி அதில் பெருமானுடைய திருமேனியை வீற்றிருக்க செய்தார், சிவலிங்க திருமேனியை. அதுதான் அந்த எழுபது மாடக்கோவில்கள் என்று சொல்லக்கூடியது. அதை இங்கு திருத்தாண்டகத்தில், திருப்பாசூர் திருத்தாண்டகத்தில் திருநாவுக்கரசு சுவாமிகள் இங்கு அருமையாக விளக்குகின்றார்.
புத்தியினால் சிலந்தியும் தன்வாயின் நூலால் பொதுப்பந்தல் அதை இழைத்து சருகால் மேய்ந்த சித்தியினால் அரசு ஆண்டு சிறப்பு செய்ய சிவகணத்து புகப்பெய்தார் திரளால் மிக்க வித்தகத்தால் வெள்ளானே. அன்பு விரவியவா கண்டு அதற்கு வீடு காட்டி பக்தர்களுக்கு இல்லமுதாம் பாசூர்மேய பரஞ்சுடரேயே பாசூர்மேய பரஞ்சுடரை கண்டு அடியேன் உய்ந்தவாறே. தன்னுடைய வாயினால் பந்தல் இழைத்த சிலந்தியை சொல்லும் பொழுது புத்தியினால் என்கிறார். நல்ல புத்தி வந்து விட்டது, ஞானம் வந்து விட்டது. அதன் பலனாக அவருக்கு அந்த சிலந்தி, சிலந்தி அவர் என்று சொல்லலாம், அது என்று சொல்வதை காட்டிலும் நம்மைத்தான் அது என்று சொல்ல வேண்டும். ஞானம் பெறாதவர்களை ஞானம் பெற்ற ஒரு சிலந்தியை அவர் என்று குறிப்பிடுவதில் என்ன தவறு? சிலந்தியார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி அந்த சிலந்தி சருகுகள் விழா சருகுகள் விழாமல் பந்தல் மேய்ந்தவுடன் அந்த சித்தி வந்துவிட்டது. அதற்கு சிவஞான சித்தி பெற்றுவிட்டது. அப்பொழுது அந்த பெருமான் அதற்கு ஒரு சிறப்பு செய்ய வேண்டும். அந்த சிறப்பு எவ்வாறு செய்கிறார் என்றால், சிவகணத்து புகப் பெய்தார். சிவகணங்கள் ஒருவராக விட்டிருக்கும்படியாக சிலந்தியாரை செய்தார். அதே போல இந்த யானையும் பக்தியினாலும் புத்தியினாலும் சித்தியினாலும் வித்தகத்தினாலும் அது அந்த சிவபூஜை செய்தது.
திரளான் மிக்க ஆற்றலுடைய சில யானை அது வெள்ளானை. வித்தகத்தால் வெள்ளானை விள்ளா அன்பு, அந்த அன்பு என்றும் மாறாது, குறையாது. திரளால் மிக்க வித்தகத்தால் வெள்ளானை வெள்ளா அன்பு விரவியா விரவியவா கண்டு, அதனை கண்ட பெருமான் அதற்கு வீடு காட்டி யானைக்கு மோட்சத்தை கொடுத்தாராம். பக்தர்களுக்கு என்ன கொடுக்கிறார்? இன்னமுதாக வழங்குகின்றாராம். பக்தர்களுக்கு இன்னமுதாம் பாசூர்மிய பரஞ்சுடரை கண்டு அடியேன் உந்தவாரே என்று அற்புதமான திருத்தாண்ட பாடல். நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.